ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இன்னைக்கு நியூ இயருக்கு வந்து புளியஞ்சோலைக்கு போகிறோம். ஸோ இதான் வந்து புளியஞ்சோலை. நம்ம புளியஞ்சோலைக்கு வந்துட்டோம். தண்ணி போகுது பாருங்க.
இங்க இருந்து குதிச்சா எவ்வளவு ஆழமா இருக்கும்?
இது ஆழம் கிடையாது அஸ்வன்.
இல்ல, அப்படியே குதிச்சா அப்படியே இதுக்கு அங்கெல்லாம் போய் குளிக்கிறாங்க.
ஆறு, இதெல்லாம் ஆறு தான், அதெல்லாம் ஆழம் இருக்காது.
போய் அப்படி போய் அப்படியே போய் அங்கதான் அங்க போய் இப்படி கீழே இறங்கி அப்புறம்
ஸோ நாங்கள் தண்ணியில் இறங்கியிருக்கோம். ரொம்ப கூலிங்காக இருக்குது ஈவினிங் டைம்னால. உள்ள ஆக்சுவலாக நாங்கள் போகல, ஏன்னா ரொம்ப இருட்டு கட்டியாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலை அடிவாரம் இந்த புளியஞ்சோலை, சரிங்களா? ஸோ தண்ணி பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மூலிகை நிறைந்த தண்ணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இந்த கொல்லிமலை அடிவாரம் அப்படின்னால. ஸோ இந்த புளியஞ்சோலை இருக்க கோயில் இது, குருவாயம்மன் சொல்லிட்டு. அது கீழே பக்கத்துலேயே பாருங்க தண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புளியஞ்சோலேருந்து கிளம்புறோம். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.